யாழ்ப்பாணத்துலேருந்து வாரு ரத்தத்தில் வந்து கிருமி இருக்கிறால ஒரு கடி மாதிரி வந்து பெரியதான்.
எவ்வளோ காலம் இது?
இப்போ ஆறு மாதம் வரைக்கும் இது வயிற்று பகுதியில் கூடுதலாக இருக்குது.
இப்பயும் கடி இருக்கா? இயேசுவின் நாமத்திலே இந்த இரத்தத்திலே உண்டாகியிருக்கிற அத்தனை கிருமிகளும், I command in the name of Jesus, இந்த கிருமி இப்பொழுது அழிந்து போவதாக, எல்லாம் அழிந்து போவதாக. இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள நான் பேசும்போது இப்பொழுது அழிந்து போவதாக. அதன் தாக்கங்கள் இரத்த கூறுகளை விட்டு சரீரத்தின் அவயவங்களை விட்டு நீங்கி போவதாக. லீவ். இப்போ பாருங்க, அந்த கடி இருக்காண்டு.
கடி இல்லை, கடி இல்லை, இல்லாட்டி கடிச்சு கொண்டே இருக்கும்.
இல்லாட்டி கடிச்சு கொண்டே இருக்கும். இனி அது வராது. உங்களுக்கு சுகம் வந்துட்டு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த.